அகத்தை நோக்கு, அழுத்தத்தை நீக்கு. உலகை ஆள்வது சிவம் மட்டுமே என்பதை தன்னை உணர்ந்தவர்கள் அறிவார்கள். மனிதன் மெய்யை உணராமல் நீயா நானா என்ற மாயையால் விவாதம் செய்து மீண்டும் மீண்டும் திரும்பப் பிறப்பவனாகின்றான். நீயும் என்றால் அவனும், நானும் என்றால் அகங்காரமும். இந்த இரண்டும் சேர்ந்தால் அதே மனிதன் ஞானியாகின்றான். மாய உலகத்தின் வேகத்தில் அவன் தன் விவேகத்தை இழந்து மன அழுத்தத்திலே மாள்கிறான். அத்தகைய வேகத்தைக் காட்டிலும் விவேகமே முக்கியம். எவ்வளவு வேகமாக செல்கிறோம் என்பதை விட நாம் நம்முடைய இலக்கை நோக்கி சரியான பாதையில் செல்கின்றோமா என்பதுதான் முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையிலே சமூகத்தின் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களை நோயாளியாக்குவதற்காகவே கல்வி, வேலை, அரசியல் துறைகள் இயங்குகின்றன என்பதை மறுக்க இயலாது. ஆதலின் மன அழுத்தம் இல்லாமல் வாழ்வது எல்லாம் நிச்சயமாக சாத்தியமற்றதுதான். அதற்காக அப்படியே இருக்க முடியாதல்லவா? அதனால் இங்கே சில வழிகளை காண்போம் வாருங்கள். ஒன்றை உறுதியாக நம்புங்கள். அதாவது இங்கு நீங்கள் காண்பது யாவுமே தற்காலிகம்தான், எதுவும் நிலையானதல்ல. சில காரியங்களை மாற்ற இயலாது. அவ்வாறு மாற்ற இயலாத காரணத்திற்காக நீங்கள் உருண்டு பிறழ்வதால் எந்த லாபமும் இல்லை. நேற்றைய மனநிலை இன்று இல்லை, இன்றைய மனநிலை நாளை இருக்காது. எதையும் பிடித்து வைக்க முடியாது. வீழ்வது விழும், முளைப்பது முளைக்கும். நமக்கு வரவேண்டியது என்னவோ அது வந்து தீரும் என்பதில் தெளிவாக இருந்துவிடுங்கள். நீங்கள் எடுப்பது எல்லாமே நல்ல முடிவுதான். விளைவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய விஷயங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இனிமேலும் அப்படித்தான் நடக்கும். இன்றைய தினம் இந்த கணம் மிக மிக கடினமாக இருக்கின்றதா? கவலையை விடுங்கள். இதைவிட கடினமான பாதைகளை நீங்கள் கடந்து வந்திருக்கின்றீர்கள். எப்படி வந்தீர்கள் என்று தெரியாது, ஆனால் மீண்டு விட்டீர்கள். அதை நினைத்துப் பார்த்தீர்களா?
இப்படியாக மீள்வீர்கள். கடினமான நேரம் என்று எதுவும் கிடையாது. வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கின்றது, மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வினாடியும் இந்த அண்டம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அண்டத்தில் ஒரு தூசான நீங்களும் அதற்குள் அடக்கம். நமக்கு வரும் துன்பங்கள் நமக்கு மட்டுமே வருவன அல்ல, பலரில் நீங்களும் ஒருவர். ஆனால் அண்டம் உங்கள் பிண்டத்தில்தான் இருக்கின்றது. அது எப்போதும் பரிசளித்துக் கொண்டே இருக்கின்றது. அது இன்னதென்று அறிந்து கொள்ளவே சித்தர்கள் வழிகாட்டுகின்றனர். அத்தகைய சித்தர்களை பணிந்து நன்றி செலுத்தும் போது ஒவ்வொரு கணமும் உங்களால் வாழ்வை இனிமையாக மாற்ற முடியும். இந்த பேரண்டத்தின் உணர்வையும் அதனின் செயலையும் இந்த பிண்டமான உடலில் உணர்ந்தால் நம்முடைய சீவனை சிவமாக்கிவிடலாம். ஆக இந்த உடலெனும் கருவியை தூங்கி தூங்காத நிலையில் வைத்து விழிப்புடன் இருக்கும் சித்தர்களையும் அனைத்தையும் உணர்ந்தும் அண்டத்தோடு கலந்திருக்கும் அந்த மெய்யான சித்த பெருமக்களையும் நாம் உணர்ந்து வணங்கும்போது நம்முள் மிகப்பெரிய ஆன்ம விழிப்புணர்வு உண்டாகும். ஆக நாம் இங்கு காணக்கூடிய அனைத்துமே தற்காலிகமான மாயைக்குரிய பொருள்கள்தான். நம்முடைய ஆன்மா மட்டும்தான் உறுதியானது. அது என்றும் நிலைத்திருப்பது. அத்தகு ஆன்மாவை கொண்டு போய் நாம் பரம்பொருளிடம் சேர்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு என்பதை உணர்ந்து வாழ்ந்தால் நீங்களும் இந்த வாழ்வில் உங்கள் சீவனை சிவமாக்கிவிடலாம். அதாவது பிறருக்கு நீங்கள் எந்த அளவிற்கு மதிப்பு அளிக்கின்றீரோ அந்த அளவிற்கு உங்களின் வாழ்க்கையில் மதிப்பு கூடும். அதாவது உங்களின் சீவன் வலுப்பெறும். ஆதலின் எப்போதும் உங்களின் செயல்கள் மதிப்புடையதாகவும் பிறருக்கு நன்மை பயப்பதாகவும் இருத்தல் வேண்டும். தூக்கிவிட்டவரை மரணத் தருவாயிலும் மறக்கக்கூடாது. தூக்கிப் போட்டவரை உங்களின் கனவில் கூட நினைக்கக்கூடாது. எந்த வகையிலும் உங்களை கருணை உடையவராக வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல செயல்களில் உங்களை இடைவிடாது அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்களின் பெருமையும் சிறுமையும் சொல்லில் இல்லை, உங்களின் செயலின் நடத்தையில்தான் உள்ளது. எவரையும் எதற்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கையை வளர்த்துக் கொள்ள முயலுங்கள். உங்களை சிறுமைப்படுத்துபவரையும் சிரித்து வெல்லுங்கள்.
உண்மையாக இருப்பவர்களுக்கு எந்த உலக உறவும் நிலைக்காது. ஆனால் அண்டத்தின் உறவு நிலைத்து நிற்கும் என்று பயணப்படுங்கள். அதனால் எந்த மன அழுத்தத்தையும் நாம் நீக்கிவிடலாம். நம்மை அண்டாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அளப்பரியா அருளமுதே, திகட்டாத தெல்லமுதே, மறக்காத நினைவலையே, எழுதாத எழுத்துக்களே, கருதாத பிழையே, கலங்காத கருணையே, மங்காத பொன்னே, வாடாத மலரே, தேடாத திரவியமே, வெதும்பாத மனமே, மூடாத இமையே, பொங்காத கடலே, வற்றாத ஜீவ நதியே, தூற்றாத நீரூற்றே, ததும்பாத நீரே, பூக்காத புன்னகையே, மறைவான உண்மையே, உன் அன்பெனும் காற்று வீசுகையில் நான் நானாக உன்னுடன் அசைந்தாடும் பேதையாக இருக்கின்றேன். இது மரத்திற்கும் அதன் கிளைகளுக்கும் நடுவே உள்ள பரஸ்பரம். இது யான் பெற்ற வரம் என்று உங்கள் நெஞ்சினை கோவிலாக்கி வேண்டுங்கள். புறத்தில் எதிர்பார்த்து மன அழுத்தத்தை உண்டாக்கிக் கொள்ளாமல் அகத்தை தூய்மையாக்கி அகமகிழுங்கள். உள்ளுக்குள்ளே இறை தரிசனம் செய்யுங்கள். நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்கள். உங்களை அழைத்துச் செல்லும் வழியானது நல்ல வாழ்விற்கான வழிதான் என்ற உணர்வு உங்களுள் இருக்க வேண்டும். அப்போது உங்கள் அகத்தின் அழுக்கு நீங்குவதை நீங்களே உணர்ந்து விடுவீர்கள். அப்போது உண்டாவதே உண்மையான விழிப்புணர்வு. இந்த பாதையில் யார் நல்லவர், நன்றது தீதது எல்லாம் உங்களின் ஆன்ம சக்திக்கு வசப்பட்டு உணர்வீர்கள். ஒளியாய் வரும் அந்த உணர்வில் ஒரு சிலிர்ப்பு, ஒரு பரவசம், ஒரு கண்ணீர் போன்ற உடல் மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மால் உணர முடியும். இங்கு மாறுவது அனைத்தும் பொய், மாறாதது ஒன்றே மெய். உங்களின் மனம், உடல், உலகம் அனைத்தும் தோன்றி மறைவதால் அது பொய். ஆனால் உங்களின் ஆன்மாவிற்கு தோற்றமும் மறைவும் இல்லை, அதுவே மெய். ஆதலின் நீங்கள் யாரென்ற புரிதல் ஒன்று மட்டும் போதும். எல்லாவற்றிலும் நீங்களே நீக்கமற இருப்பதை உணர்வீர்கள். அப்படி அறிந்து உணர்ந்தால் உள்ளம் பொலிவு பெற்று கண்களில் ஒளி வீசும். இப்படி பழகினால் மலைபோல் பிரச்சனை வந்தாலும் அது தாங்கக்கூடியதாகவும் தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அது பனிபோல் மறைந்துவிடும். இந்த உயர்நிலை சக்தியானது உங்களின் தெளிந்த அறிவால் ஏற்படும். அதனால் அழுத்தமுமின்றி அகத்தீயால் அழுக்கை நீக்கி ஆன்மாவை தூய்மையாக்கி தூய வாழ்வை வாழலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க.
எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.